இந்த ஒரு வார்த்தையில் ஆயிரம் சொற்கள் அடங்கியிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. கடன் என்பது துலாம் ராசிக்கு பாசமாக வந்து பிணியாக மாறி உடல்நிலை பாதிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கடன் வந்து துலாம் ராசிக்கு எப்படி வந்தது? பாசமாக வந்து பிணியா மாறி இருக்கு கடன். அந்த அளவுக்கு கடன். அழகு வாழ்வை வாழ நீ ஆசைப்பட்டால் அதற்கு விலை கடன் ஆகும். கடன் உனக்கு அதிகமாயிட்டு தான். ஆயிரம் வெள்ளி உள்ள வைக்கிற, பத்தாயிரம் ரூபாய் உள்ள வைக்கிறேன்னு அடுத்து அதில் ஒரு நூறு ரூபாய் காசு தான் அதில் இருக்கும், வேற ஒன்றுமே இருக்காது. ராசி நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் என்ன, எந்த ஆலயம் நீங்கள் போகலாம், எந்த கோவிலில் போனால் உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு இருக்க மாதிரி இருக்குது உங்களுக்கு. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரயே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம கடந்து, நம்மளுடைய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம கடந்து வந்துன்னு இருக்கோம். கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி பன்னிரெண்டு ராசிக்குமே நான் சொல்ல போகிறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல் ஆனால் வருமானம் இல்லை, கடன் வந்துருச்சு ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, அதே போல் ஊரே நம்பாத அளவுக்கு எனக்கு கடன் சுமை, எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே உங்கள் தோளில் ஏறின்னு இருக்கு. இப்போ எப்படி இறக்கி வைக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இது எப் இதெல்லாம் எனக்கு எப்போது முடிவடையும், இரவு படுத்தால் கூட எனக்கு தூக்கமின்மை, தூக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது போல் உங்களை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப ரணங்கள், குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட குடும்ப ரணங்கள் இப்போ ரொம்ப இருக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துன்னு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது? அதாவது பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். பசிக்கு கூட பைசா இல்லை, பசிக்கிறது ஒன்று சாப்பிடணும்னு நினச்சா கூட பைசா இல்லை நம்ம கையில். சில நேரத்தில் இன்றைக்கி எத்தனையோ பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன், பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் சார் ஏதாவது விற்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த பொருள் வாங்கி காட்டாலும் பரவாயில்ல சார், ஒரு பத்து ரூபாயாவது கொடுங்க சார், ஏதாவது சாப்பிட ஒரு டீ சாப்பிடையாவது காசு கொடுங்க சார்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்து பார்த்துன்னு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பாவம் என்ன, இந்த கடன் இவ்வளவு இருக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம பாவம் என்ன? சில பேர் கோடிக்கணக்கில் எல்லாம் பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல சில பேர் பணத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்காங்க. உங்கள் பண நெருக்கடி தீர்வுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்கள் ஜென்ம ரகசியம். அதற்கான தீர்வு இன்று உங்கள் கையில் வரப்போகிறது என்று சொல்லி முதல் ராசியாக மேஷ ராசியிலிருந்து நம்ம பன்னிரெண்டு ராசிக்கான இந்த கடன் தீர்வதற்கான விஷயம் என்ன, எதனால கடன் வந்தது என்னங்கிறத நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். துலாம் ராசி நேயர்களே, சுவாதி நட்சத்திரம் துலா ராசி இருக்கு, சித்திர நட்சத்திரம் துலா ராசி இருக்கு, விசாக நட்சத்திரம் துலா ராசி இருக்கு. துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது நான் சில விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். சுக்கிரனோடு வந்த ஆசை இப்பொழுது சனியோடு வாழும் வேதனை. இந்த ஒரு வார்த்தையில ஆயிரம் சொற்கள் அடங்கியிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. கடன் என்பது துலாம் ராசிக்கு பாசமாக வந்து பிணியாக மாறி இருக்கும். பிணின்னா என்ன? உடல்நிலை பாதிப்புன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கடன் வந்து துலாம் ராசிக்கு எப்படி வந்தது? பாசமா வந்து பிணியா மாறி இருக்கு கடன். அந்த அளவுக்கு கடன் இருக்கு. கொஞ்சம் நஞ்சம். அதுவும் சித்திர நட்சத்திரம் துளாராசி, சுவாதி நட்சத்திரம் துளாராசி, சுவாதி நட்சத்திரம் துளாராசி. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நமக்கு எப்படி இங்கே ரூபாய்னு சொல்கிறோமோ அவங்களுக்குலாம் வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரம் வெள்ளி ரெண்டாயிரம் வெள்ளின்னு சொல்லுவாங்க. இப்போ ஐநூறு வெள்ளி நமக்கு ஊருக்கு பத்தாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்களுக்குலாம் குறைஞ்சபட்சம் அவங்க ரேஞ்சுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு மாதம் ஒரு மூவாயிரம் வெள்ளி சம்பாதிக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு மாதம் பன்னெண்டாயிரம் வெள்ளி பதிமூணாயிரம் வெள்ளி கடன் இருக்கும். அங்கங்கங்கங்கங்க கடன் வாங்குவா. இரநூறு வெள்ளி, ஐநூறு வெள்ளி, முந்நூறு வெள்ளி இப்படியே கடன் வாங்கிட்டே இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இந்த கடன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நம்பிக்கையும் நவீன வாழ்வும், ஆனால் கையில் பணம் இல்லை. கையில் பணம் கிடையாது. இன்னைக்கு கடன் பிரச்சனை அந்த அளவுக்கு தலை பிடிச்சுன்னு இருக்கு. வீட்டு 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 கடன் ஒரு பக்கம், இஎம்ஐ ஒரு பக்கம் நிறைய போயின்னு இருக்கு. கையில் கையில் இன்னைக்கு ஒரு ரூபாய் கையில் காசு வச்சுட்டு நம்மளால வெளியில இது பண்ணிக்க முடியல. கையில் எவ்வளோ காசு இருந்தாலும் ஏதோ ஏதோ பெருமைக்கு எருமை மேய்க்கிற கதையாக இருக்குது சில நேரத்தில். ஒன்றும் கையில் காசு தங்க மாட்டேங்குது சில நேரத்தில். அதாவது உலகம் அழகாய் வாழ துலாம் ராசி பாக்கியம் தேடி கடன் வாங்கியது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கடன் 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 அந்த அளவுக்கு வந்து கடன் இருந்தது. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இஎம்ஐ கட்டுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இஎம்ஐலாம் அதிகமாக இருக்குது, இன்னைக்கே அதிகமாக இருக்குது துளாராசிக்காரர்களுக்கு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அழகு வாழ்வை ஆசைப்பட்டால், வாழ்வை வாழ ஆசைப்பட்டால் அதற்கு விலை கடனாகும். அதுக்கு விலை என்ன இருக்கும்? கடனாக இருக்கக்கூடியதாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அழகு வாழ்வை வாழ நீ ஆசைப்பட்டால் அதற்கு விலை கடன் ஆகும். கடன் உனக்கு அதிகமாகிட்டே தான் போகும். நீ எவ்வளோக்குள்ள ஆடம்பர செலவு பண்ணுறியோ, எவ்வளோக்குள்ள நீ மேக்கப் போட்டுக்கிறியோ, எவ்வளோக்குள்ள நீ எவ்வளோக்குள்ள நீ கண்ணா பின்னான்னு நீ செலவு பண்ணுறியோ, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தேவைக்கு செலவு பண்ணு. தேவையில்லாமல் கடன் வாங்கி செலவு பண்ணாத. இல்லைன்னா கடன் உனக்கு அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், அதில் போடுறேன், இதில் போடுறேன்ட்டு நீ வாட்டு பணத்தை போட்டு ஏமாந்துடாத.
இன்னைக்கு இப்போ இன்னைக்கு எல் இன்னைக்கு தொட்ட முந்நூறுக்கும் டேக்ஸு ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே டேக்ஸ் இன்னைக்கு, சும்மா இல்லை. கவனத்தோடு நீங்கள் பார்த்து செலவு பண்ணணும் உங்களுடைய பணத்தை. நம்பிக்கையில் வாழ்க்கை கட்டுப்படுகிறது, ஆனால் நம்பிக்கையால் கடனில் விழும் நேரம் தோன்றும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஜாதகத்தில் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படிலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் பவழமல்லி செடி வைங்க. பவழமல்லி ரொம்ப விசேஷமானது. பவழமல்லி பூக்களால் நீங்கள் பூஜை பண்ணுறது, உங்கள் வீட்டில் பவழமல்லி இருந்துன்னு நீங்கள் ஒரு விதத்தில் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம் பவழமல்லி இருந்தால். ஏன் அப்படின்னு சொன்னால் பவழமல்லி வந்து பார்த்தீங்கன்னா மிக விசேஷமானது. பவழமல்லினால பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. இன்றைக்கும் சில பேர் பவழமல்லினால ஊசி நூலில் கோத்து நிறையா பேர் மாலை கட்டி கொண்டு போடுறவங்களாம் இருக்காங்க. கடன் தீர்றதுக்கு சில பேர் செய்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் யோகமாக இருக்கக்கூடியதெல்லாம் உண்டு. வீண் செலவுகள், உறவுகளுக்கான கடன் அதிகமாக இருக்குது. வீண் செலவுனால கடன், உறவுகளால் கடன் அதிகம், கோர்ட்டு கேஸ்னால கடன் அதிகம், இந்த கேஸ்னால நிலம் சம்பந்தமான கேஸ்னால கடன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரிலாம் கடன் அதிகம். சனி ராகு கேது பிறர் சொல்வதை நம்பி செயல்பட்டால் இழப்புக்கள் அதிகம் வரும். இதுல மாற்றமே கிடையாது. ஏழாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவங்களில் சுக்கிரன் சனி இருந்தால் பணம் வரும்போதே போய்விடும், வரும்போதே போயிடும். கையில் நீ இன்னைக்கு ஆயிரம் வெள்ளி உள்ளே வைக்கிற, பத்தாயிரம் ரூபாய் உள்ளே வைக்கிறேன்னு அடுத்து அதில் ஒரு நூறு ரூபாய் காசு தான் அதில் இருக்கும், வேற ஒன்றுமே இருக்காது அதில். இதுதான் வாழ்க்கை, இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அப்போ இந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய விஷயங்கள்ல நீங்கள் என்னென்னலாம் படிக்கணும், உங்களுடைய விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேர் வந்து என்னென்ன உங்களை கடனில் அதிகமாக உங்களை தள்ள வைக்கும், மன நிம்மதி இல்லாமல் கடனில் அதிகமாக உங்களை தள்ள வைக்கும். நீங்கள் தான் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணும், ஏது பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இனிமேல் நீங்கள் தான் அதில் கவனமாக சில விஷயங்களை கொண்டு போகணும். இல்லைன்னு சொன்னால் கடன் உங்களுக்கு கடன் இருக்க இருக்க எப்படி இருக்கும், அதிகமாகிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அடுத்ததாக துளாராசி நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் என்ன, எந்த ஆலயம் நீங்கள் போகலாம், எந்த கோவிலில் போனால் உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு சொத்து பிரச்சனை, வழக்கு, செலவுகளால் அதிக கடன்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களுடைய கடன்கள்லாம் அடைஞ்சிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கடைசிக்குள்ளெல்லாம் ஓரளவுக்காவது உங்களுடைய கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக சில விஷயங்கள்லாம் பண்ணுங்க. ஒரு திருநாவல்னு ஒரு ஊர் இருக்குது, அது எங்கே இருக்குன்னு கேட்டுக்கோங்க. திருநாவல் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து திரு திருநாவர் திருநாவல் அப்படிங்கிறது அந்த ஊர் பேர். அங்கே ஒரு சிவாலயம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ராசிக்கான ஸ்தலம்னு சொல்கிறாங்க அதை. அந்த ஊர் பேர் மட்டும்தான் எனக்கு தெரியும். இது ஒரு விஷயத்தில் தோணினதுன்னு வச்சுக்கோங்களேன். திருநாவல் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் இதை நீங்கள் கண்டுபிடிச்சி போயிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள். எனக்கும் சொல்லுங்கள். ஏன்னா இது அந்த திருநாவல்ங்கிறது மட்டும்தான் எனக்கு உதயமாச்சு, வேறு எதுவும் எனக்கு தெரியாது. இந்த ராசிக்கு இதுக்கு போனால் அது சிறப்பு, நீங்கள் போயிட்டு வாங்க. அதே போல் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நமஹா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நமஹா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நமஹா பிரார்த்தனை பண்ணுங்க. டெய்லியே பிரார்த்தனை பண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் சொல்லிகிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. திருநாவல் ஒரு தடவை போயிட்டு வாங்க. சீக்கிரமாக உங்களுடைய கடன் அடைஞ்சு, நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் யோ யோசிச்சு பாருங்கள். நான் சொன்ன ஒவ்வொரு வாசி வார்த்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு பாருங்கள். சுவாமி சொன்னதெல்லாம் கரெக்டாக தப்பா, அப்போ நீங்கள் உணர்வீங்க எப்படி இருக்கும், நான் சொன்னது கரெக்டாக அப்படிங்கிறது உனக்கு இருக்கும். கடன் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, கொடுக்கும்பொழுதும் சரி வாங்கும் பொழுதும் சரி, அதிகமாக யோசிங்க. இன்னைக்கு சேர்ந்துரும், இன்னைக்கு அது ஒரு பாவ மூட்டை மாதிரி சேர்ந்துரும். அதை இறக்கி வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒன்ஸ் ஒரு தடவை ஏறிடுத்துன்னா இறக்கி வைக்கிறது கஷ்டம். ஏறாமல் பார்த்துக்கிறது உங்ககிட்ட இருக்குது. சுபம். அடுத்ததாக இந்த கடன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். இதற்கான தீர்வுகள் உங்களுக்கு தெரியணும். எதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஏன் உங்களுக்கு என்ன கடன் இருக்குது, எந்த ஆலயம் நீங்கள் செல்ல வேண்டும், அதற்கான முறையான சில ஹோமங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சுட்டா நமக்கு வருமானம் நமக்கு தொடர்ந்து நமக்கு வரும், அதன் மூலமாக நமக்கு கடன் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது ஒரு அரை மணி நேரம் ஜோதிடர்கிட்ட நீங்கள் என்கிட்ட நீங்கள் பேசி, இது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எனக்கு தொழில் மூலமாக கடன் வந்தது, எனக்கு பிள்ளைகள் மூலமாக கடன் வந்துருச்சு, என்னுடைய சொத்துக்கள் மூ எல்லாம் வந்துரும்னு நினச்சி எனக்கு கடன் வந்துருச்சு, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கடன் எப்படிங்கிறத நம்ம நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுபம்.